வணக்கம். DAN tamil Oli காலை நேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். நேயர்கள் அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவரின் சுதந்திரம் கண்ணியத்தை பாதுகாக்கும் நாட்டை உருவாக்குவோம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அனைவரும் தங்கள் அனைத்து சிவில், அரசியல், கலாச்சார உரிமைகளையும் தடையின்றி அனுபவிக்கக்கூடிய அனைவரின் சுதந்திரமும் கண்ணியமும் பாதுகாக்கப்படும் ஒரு பாதுகாப்பான நாட்டை கட்டியெழுப்பவும் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தீபாவளி வாழ்த்து செய்தியில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். தீபாவளி கொண்டாட்டம் தீமைக்கு எதிராக நன்மை வெற்றி பெற்றதை குறிக்கிறது. தற்போது நாட்டின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும் போதைப்பொருள் மறைந்துள்ள குற்ற செயல்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அனைவரதும் வாழும் உரிமையை உறுதி செய்வதும் அதை ஒரு சிறந்த மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உண்மையா உரிமையாக மேம்படுத்துவது எங்கள் முயற்சிகளின் முக்கிய நோக்கமாகும். இதேபோல் நமது பிரஜைகள் மட்டுமன்றி இந்த நாட்டில் வசிக்கும் வருகை தரும் அனைத்து மக்களின் உடல், மன, பௌதிக மற்றும் உணர்வுகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் பொறுப்புக்காக அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம். அனைத்து மதவாத, இனவாத சக்திகளையும் தோற்கடித்து சமூக நீதியை நிலைநாட்டவும் அனைவரும் தங்கள் அனைத்து சிவில், அரசியல், கலாச்சார உரிமைகளையும் தடையின்றி அனுபவிக்கக்கூடிய நினைவு அனைவரின் சுதந்திரமும் கண்ணியமும் பாதுகாக்கப்படும் ஒரு பாதுகாப்பான நாட்டை கட்டியெழுப்பவும் நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்பதை இதன் மூலம் வலியுறுத்துகிறேன். வளமான நாடு, அழகான வாழ்க்கை தொடர்பிலான இந்த நாட்டு மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்ற நமது ஒன்றிணைந்து செல்லும் பாதை இன்னும் ஒற்றுமையாக இருக்கட்டும் என பிரார்த்திப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஒவ்வொருவர் வாழ்விலும் நம்பிக்கை ஒளி வீசட்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நம்பிக்கையும் சந்தோஷமும் ஒளி வீசட்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தனது தீபாவளி வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தீமையை வீழ்த்தி நன்மை வெற்றி பெறும் நினைவூட்டலாகவும் அன்பு, ஒற்றுமை மற்றும் அமைதி நிலவும் சமூகத்தை உருவாக்கும் ஊக்கமாகவும் இந்த பண்டிகை விளங்குகிறது. நம் மனதிலிருந்தும் சமூகத்திலிருந்தும் இருள், அறியாமை, பொறாமை, தீமை அகற்றி ஒளியை, அறிவு, அன்பு, நம்பிக்கை பரப்பும் இந்த இனிய இந்த நாளில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நம்பிக்கையும் சந்தோஷமும் ஒளி வீசட்டும். இந்நாளில் ஒளி அனைவரின் இதயங்களிலும் நல்வாழ்வையும் செழிப்பையும் நிரப்பப்பட்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
சமூக நீதி வெளிச்சம் பரவ தீபாவளி வழிவகுக்கட்டும் என ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அநீதி இருள் விலகி சமூக நீதி வெளிச்சம் பரவ தீபாவளி வழிவகுக்க வேண்டும் எனவும், சமூக நீதி என்பதே அரசின் முதன்மை கொள்கை எனவும் கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தனது தீபாவளி வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். ஊழல்வாதிகள், கொள்ளையர்கள், பாதாள குழுவினர், போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் என தீங்கு விளைவிக்கக்கூடிய நாசகாரர்கள் நம் மத் நரகாசுரர்கள் நம் மத்தியில் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். இவர்களின் செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக மக்கள் எடுத்த அவதாரமே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாகும். இந்த நன்னாள் நாட்டு மக்களிடையே ஒற்றுமை உணர்வையும் நல் எண்ணத்தையும் சௌரத்துவத்தையும் பலப்படுத்த வேண்டும். அனைவர் வாழ்விலும் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் வளமையையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரட்டும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தீபாவளி திருநாளை முன்னிட்டு சர்வதேச இந்து மத குரு பீடாதிபதி சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீட குரு முதல்வர் மகாராய ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்போசுவ சாம்போசிவ சிவாச்சாரியார் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். டான் குழுமத்தினர், ஓம் தொலைக்காட்சி அனைத்து பணிப்பாளர்கள், அங்கே பணி செய்கின்ற அனைத்து உத்தியோகஸ்தர்களுக்கும், இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபீடத்தின் சார்பில் இனிய தீபத் திருநாளாம் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். இந்த தீபத் திருநாளிலே ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நல்ல ஒளிப்பிரகாசமான வாழ்வு மலர வேண்டும். தீமைகளெல்லாம் அகன்று நல்ல ஒளிப்பிரகாசமாக இந்த தீபம் எப்பொழுதெல்லாம் எப்படியெல்லாம் பிரகாசமாயிருக்கிறதோ அதுபோல உங்கள் வாழ்வில் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைப்பதற்கு இறையருளும் குருவருளும் பூர்ணமாக நிறைந்து வாழ்வில் உயர்வுகள் பெற்று பேரானந்த பெரு வாழ்வு வாழ டான் குழுமத்தினர் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் இனிய தீபத் திருநாளாம் தீபாவளி நல்வாழ்த்துக்களும் நல்லாசிகளும். வணக்கம்.
அனைவரும் சமய நெறியில் வாழ வேண்டும் என இந்து குருமார் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. தமிழ் மக்கள் சிக்கியுள்ள இடர்பாடுகளிலிருந்து விடுபட வேண்டும் என இந்து குருமார் அமைப்பின் தலைவர் கலாநிதி சிவஸ்ரீ கோணா வையண்ணா கானா வைத்தீஸ்வர குருக்கள் தெரிவித்துள்ளார். தீபாவளியை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் அவர் இதனை தெரிவித்தார்.
இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் பகிர்ந்து மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருடைய வாழ்விலும் நலம் உண்டாகட்டும். இன்றைய தினம் தீபாவளி திருநாளாக காணப்படுகின்றது. எம் தேசத்திலே இருக்கக்கூடிய அனைவருமே பல்வேறு விதமான இடர்பாடுகளையும் சிக்கல்களையும் சிக்கல்கள் நிறைந்த சூழ்நிலைகளையும் கடந்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக தமிழ் மக்களாகிய நாம் பல்வேறு இடர்களை கடந்து வந்திருக்கின்றோம். இப்போது கூட பல சிக்கல்களை எதிர்நோக்கி கொண்டு இருக்கின்றோம். இவற்றிலெல்லாம் இருந்து நாம் விடுபட வேண்டும். நாம் அனைவருமே சமய நெறி வாழ வேண்டும். அவ்வாறு வாழுகின்ற பொழுது வாழ்க்கை ஒரு சிறப்பானதாக அமையும். கல்வி மிகவும் மேம்பட்டதாக இருக்க வேண்டும். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் பார்ப்போமானால் ஒரு சிறப்பான நிலையிலே தங்களுடைய கல்வியை பேணி வந்து இருக்கின்றார்கள். ஆனாலும் தற்காலத்திலே கல்வி மட்டத்திலே நாம் சற்று பின்தங்கியவர்களாகவே இருக்கின்றோம். கல்வி செயற்பாட்டிற்கு பூரணமான ஒரு சுதந்திரமான ஒரு சூழல் உருவாகி கல்வி போதனைகள் உட்பட மாணவர்கள் ஒரு சிறப்பான வகையிலே கல்வியிலே சிறப்பு பெற வேண்டும். அவ்வாறு பெறுகின்ற பொழுது வாழ்க்கையிலே உச்சம் பெற்றவர்களாக அவர்கள் மாறுவார்கள். இந்த மாற்றமானது அவர்களுடைய வாழ்வை மேலும் செம்மைப்படுத்தும். அந்த வகையிலே இந்த தீபத் திருநாளிலே ஒரு தீபத்திலே இருந்து ஒளி வருகின்ற பொழுது இருள் எவ்வாறு விலகுகின்றதோ அதுபோல் அவர்களுடைய வாழ்வும் சிறப்பு பெற வேண்டும், பிரகாசமாக அமைய வேண்டும் எனவும் இந்த திருநாளிலே வாழ்த்தி மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சுன்னாகம் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் பணத்தை சேகரித்த சுன்னாகம் போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இருவரும் நெடுந்தீவு போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் சட்டவிரோதமாக ஈட்டிய பணம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தீபாவளியை முன்னிட்டு மட்டக்களப்பு புதிய கல்லடி பாலத்தில் அலங்கா மின்னொளி வளைவு திறந்து வைக்கப்பட்டது. தீபாவளியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாநகர சபையினால் புதிய கல்லடி பாலத்தில் அமைக்கப்பட்ட அலங்கார மின்னொளி வளைவு திறந்து வைக்கப்பட்டது. தீபாவளி சிறப்பிக்கும் வகையில் இந்த அலங்கார மின்னொளி வளைவு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநகர சபை பிரதி முதல்வர் டினேஷ், மாநகர சபை ஆணையாளர் என் தனஞ்சியன், மாநகர சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மின்னொளி அலங்கார வளைவு திறக்கப்பட்டதை தொடர்ந்து வான வேடிக்கைகளும் இடம்பெற்றன. நிகழ்வின் போது தீபத் திருநாள் வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டதுடன் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டு இதனை பார்வையிட்டனர். இந்தியா நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயல் திட்டம் பரிந்துரைத்துள்ளது. இந்திய அமைதி காக்கும் படையினரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வல்வெட்டித்துறையில் நடாத்தப்பட்ட படுகொலைகளில் கொல்லப்பட்ட காயமடைந்தவர்கள் மற்றும் ஏற்படுத்தப்பட்ட சொத்து இழப்புகளுக்கு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயை இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயல் திட்டம் பரிந்துரைத்துள்ளது. வல்வை படுகொலையின் போதான இழப்புகளுக்கான இழப்பீட்டு பரிந்துரை அறிக்கை வெளியீடு கடந்த மார்ச் மாதம் வெளியிடப்பட்டு வெளியிடப்பட்ட வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் வாக்குமூலங்கள் நூல் வெளியீடு என்பன நேற்றைய தினம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்றன. வல்வெட்டித்துறை பிரஜைகள் குழுவின் அனுசரணையுடன் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயல்திட்ட அமைப்பால் தயாரிக்கப்பட்டுள்ள வல்வெட்டித்துறை படுகொலை சம்பவத்தின் போது நிகழ்ந்த இழப்புகளுக்கான இழப்பீட்டு பரிந்துரை அறிக்கையை வல்வெட்டித்துறை பிரஜைகள் குழு செயலாளர் நானா அனந்தராஜ் வெளியிட்டு வைத்திருந்தார். அந்த அறிக்கையில் உயிரிழப்புக்கான இழப்பீடுகளை மதிப்பீடு செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மேற்கொள்ளப்பட்ட முடிவை உதாரணமாக பின்பற்றி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் உயிரிழப்புக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடாக வழங்கியதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிலவரத்தின்படி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயாகும். இதன் அடிப்படையில் வல்வெட்டித்துறை படுகொலை சம்பவத்தின் போது கொல்லப்பட்ட அறுபத்தாறு பேருக்கும் இரண்டு கோடியே தொன்னூற்று ஏழு லட்சம் ரூபாய் இழப்பீடாக மதிப்பிடப்பட்டுள்ளது. காயமடைந்த முப்பத்தாறு பேருக்கான இழப்பீடாக பதிமூன்று லட்சத்து எண்பதாயிரம் அளிக்கப்பட்ட சொத்துகளுக்கான இழப்பீடாக ஐந்து கோடி எழுபத்தைந்து லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரம் ரூபாயுமாக எட்டு கோடி எண்பத்தேழு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. மேற்குறித்த தொகைக்கும் எண்பத்தொன்பது ஆகஸ்ட் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே வரையான காலத்துக்கான வட்டியாக நானூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் சேர்த்து நானூற்று ஐம்பது கோடி ரூபாயை இழப்பீடாக வழங்க வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வல்வை படுகொலை சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது மாவீரர் ஒருவரின் தந்தை சுந்தரலிங்கம் பொதுச்சுடரை ஏற்றினார். இதைத் தொடர்ந்து பங்கேற்றிருந்தவர்களும் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தியிருந்தனர். தொடர்ந்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நானா அனந்தராஜால் இழப்புகளுக்கான இழப்பீட்டு அறிக்கை, வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் வாக்குமூலங்கள் நூல் ஆகியன வெளியிட்டு வைக்கப்பட்டன. நூலின் முதல் பிரதியை பருத்தித்துறை நகராட்சி மன்ற தவிசாளர் Vincent de Paul Douglas Paul பெற்றுக்கொண்டார். நிகழ்வில் அரசியல் தரப்பினர், பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பலர் பங்கேற்றனர்.
நல்லிணக்கம் நல்ல விடயம், அரசியல் மாற்றம் தேவையான விடயம். அதே போல் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நிவாரணம், அதற்கான நீதி, அதற்கான இழப்பீடு கொடுக்கப்படுவதும் அத்தியாவசியம். எல்லா விடயங்களையும் நாங்கள் ஆவண ஆவணப்படுத்தி வெளிப்படுத்த வேண்டியது அத்தியாவசியம் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். உண்மை வெளிப்படுத்தப்படுவதை இந்த அரசாங்கம் கூட விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. நேபாள் நாட்டுக்கு சென்று துபாய் நாட்டிலே இருந்து போதைப்பொருள் கடத்தல்காரர்களையும் இங்கு கொலை செய்து தப்பிச் சென்றவர்களை எல்லாம் அழைத்து வர முடிகிற இந்த அரசாங்கத்தினாலே தங்களோடு கூட நிற்கிற இனப்படுகொலையாளிகளை, இங்கே பாரிய குற்றங்களை இழைத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு அவர்களுக்கு திராணி இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே அதுதான் சொல்கிறோம், இந்த அரசாங்கம் எவ்வளவுதான் வாய்கிழிய கத்தினாலும் நாங்கள் இனத்துவேஷமற்றவர்கள் என்று சொன்னாலும் சரி, இனத்துவேஷமற்றவர்களாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இனத்துவேஷத்தினாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நீதி செய்யாமல் நாடு முன்னோக்கி செல்ல முடியாது. நல்லிணக்கத்திலேயோ ஏன் பொருளாதாரத்தில் கூட மீளல முடியாது என்கின்ற உண்மை அரசாங்கத்துக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
உயிரிழப்பு, சொத்து மற்றும் வாழ்வாதார அழிவுகளுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு முழுமையான நிதி இழப்பீடு மற்றும் பரிகாரங்களை வழங்குதல். பகிரங்கமாக மன்னிப்பு கோரல், பாதிப்புகள் ஏற்பட்டதை உத்தியோகபூர்வமாக அங்கீகரித்தல் மற்றும் நினைவு கூறல் முயற்சிகளுக்கு ஆதரவளித்தல். இதிலே நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, இறந்தவர்களுக்கு அது யாருன்றது முக்கியமல்ல, பொதுமக்களாக இருக்கலாம், போராளிகளாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய மண்ணில் வாழ்ந்த அரசியல்வாதிகளாக கூட இருக்கலாம். அவர்களை நினைவு கூர்ற உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும். பங்களிப்பு செய்ய செய்வதை உறுதி செய்து முறையான மன்னிப்பு கோருமாறு இந்திய அரசாங்கத்துடன் ராஜதந்திர வழிகளில் பொறுப்புக்கூறல் மற்றும் மீளளிப்பை தொடருதல். இதில் இந்திய அரசாங்கம் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறோம். கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாதிக்கப்பட்டவர்களும் கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்களும் நீதி, அங்கீகாரம் மற்றும் பரிகாரத்துக்கான அமைதிக்காக காத்திருக்கின்றனர். எனவே உங்கள் அலுவலகம் இந்த விடயத்தை அனைத்து அவசரத்துடனும் மனித நேயத்துடனும் கருத்தில் கொண்டு வல்வெட்டித்துறை மக்களுக்கு நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பரிகாரத்தை வழங்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். பத்து இளம் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்தை தான் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். இலங்கை அரசாங்கம் இதை செய்து தரும் என்று நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கின்றோம்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இசாரா செவந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இசாரா செவந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மதுகமுவைச் சேர்ந்த குறித்த பெண்ணை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்த பெண் நீதிமன்றத்தின் சட்ட வைத்திய அதிகாரி முன் ஆயர்படுத்தப்பட்டதன் பின்னர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்டார். மத்துகம வெலிபெனவைச் சேர்ந்த வீட்டின் உரிமையாளரான ஐம்பத்தி இரண்டு வயதுடைய அவர் இசாரா சவந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியுள்ளதாக தெரிய வந்த நிலையில் அண்மையில் போலீசார் கைது செய்திருந்தனர். மட்டக்களப்பில் செங்கலடி பிரதேச சபை உறுப்பினரின் வீட்டுக்கு இனம் தெரியாத நபர்களால் தீ வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உறுகாமம் பகுதியில் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரின் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. வீட்டின் ஒரு பகுதி எரிந்துள்ளதுடன் வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளும் தீக்கிரையாகியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபை உறுப்பினர் சீனா சர்வானந்தனின் வீட்டிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தமது வீட்டின் மீது தீ வைக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதேச சபை உறுப்பினர் கரடியனாறு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவம் இடம்பெற்ற வீட்டுக்கு வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் சுதாகரன் மற்றும் ஏறாவூர் பற்று பிரதேச சபை உறுப்பினரும் ஊடகவியலாளருமான சேனா நிலாந்தன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். மட்டக்களப்பு காத்தான்குடி கல்விக் கோட்டத்தில் உள்ள பாடசாலை அதிபர்களுக்கான வலுவூட்டல் செயலமர்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு மத்தி கல்வி வலயத்தின் காத்தான்குடி கல்விக் கோட்டத்தில் உள்ள பாடசாலை அதிபர்களுக்கான வலுவூட்டல் செயலமர்வு காத்தான்குடி அல்மனார் அறிவியல் கல்லூரி மண்டபத்தில் நடைபெற்றது. காத்தான்குடி கலெக்டிவ் அமைப்பின் ஏற்பாட்டில் கல்வியாளர் மற்றும் சிந்தனையாளரான சடத்தரணி மாஹிர் அசனாரினால் இந்த சமூக வலுவூட்டல் செயலமர்வு நடாத்தப்பட்டது. காத்தான்குடி கல்விக் கோட்டத்தில் உள்ள பாடசாலைகளின் அதிபர்கள், பிரதி அதிபர்கள் மற்றும் உதவி அதிபர்கள் கலந்து கொண்டனர். பொறியியலாளர் நுஸ்கி தலைமையில் நடைபெற்ற செயலமர்வில் கலெக்டிவ் அமைப்பின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
விபத்தை ஏற்படுத்தும் வகையில் பயணித்த பேருந்தால் மக்கள் அச்சத்துடன் பயணித்தனர். யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று ஆபத்தான முறையில் வீதியில் பயணித்ததால் பேருந்தில் பயணித்தவர்களும் வீதியில் பயணித்தவர்களும் அச்சத்தை எதிர்நோக்கியிருந்தனர். புதுக்காட்டுக்கும் பளைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வீதி சமிஞ்சைகளை பின்பற்றாது மிகவும் வேகமாக பயணித்தது. இதன்போது அபாயகரமான திருப்பத்தில் சென்ற இரண்டு மகிழுந்துகளை முந்திச் சென்றது. குறித்த திருப்பத்தில் தொடர் வெள்ளைக்கோடு காணப்படும் நிலையில் அந்த சைகையை பொருட்படுத்தாமல் மிகவும் வேகமாக அந்த பேருந்து முழுமையாக வலது பக்கத்தால் முந்திச் சென்றது. அண்மை காலமாக இடம்பெறும் வீதி விபத்துக்களால் பல மரணங்கள், அங்கவீனங்கள் மற்றும் பொருட்சேதங்கள் ஏற்படுகின்றமை தொடர் கதையாகியுள்ளது. இதனால் வீதியில் பயணித்தவர்களும் அந்த பேருந்தில் பயணித்தவர்களும் அச்சத்தில் காணப்பட்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.